வணக்கம் நண்பர்களே, முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்? முருக பக்தர்கள் மாநாடு அப்படிங்கிறது நாளைக்கு நடக்குதுங்க. ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக அதற்கான ஏற்பாடுகள்லாம் பண்ணி வச்சிருக்காங்க ஹிந்து முன்னணியும் பாஜகவும். இப்போ இந்த முருக பக்தர்கள் மாநாடுக்கு எதிராக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க ஒரு மனித சங்கிலி போராட்டம் மாதிரி பிசிகா தலைவர் திருமாவளவன் அவர்கள் தலைமையில் சமீபத்தில் நடத்தினாங்க. அந்த புகைப்படத்தை பார்த்தீங்க அப்படின்னா திருமாவளவன் அவர்கள் பின்னாடி நிற்கக்கூடிய நிறைய பேருடைய தலையில ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்ல SDPI அப்படின்னு சொல்லிட்டு எழுதப்பட்டிருக்கு. ஹிந்து முன்னணி கேட்குறாங்க, SDPIக்கும் முருக பக்தர்கள் மாநாடுக்கும் என்ன சம்பந்தம்? அமீர் என்னென்னமோ கண்டபடி பேசிக்கிட்டு இருக்காரு. நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம். பேரரசு சொல்றாரு, டைரக்டர் பேரரசு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அமீருக்கு பதிலடி கொடுத்திருக்காரு. அதுல ஃபர்ஸ்ட் வார்த்தையே, ஹிந்து மதத்தில் இருந்து கொண்டு கடவுளை விமர்சிப்பவன் நாத்திகன், கடவுள் நம்பிக்கையோடு ஒரு மதத்தில் இருந்து கொண்டு மற்றொரு மதத்தில் மூக்கை நுழைப்பவன் மதவாதி அப்படின்னு நெத்தி பொட்டில் அடிச்ச மாதிரி அழகா ரெண்டு வரியிலே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாரு. ஹிந்து மதத்துல இருந்து கடவுளை விமர்சிப்பவன் நாத்திகவாதி, கடவுள் நம்பிக்கையோடு ஒரு மதத்துல இருந்துட்டு இன்னொரு மத விவகாரத்துல மூக்க நுழைக்கிறவன் மதவாதி. உங்கள் மதத்தில் இருக்கக்கூடிய நிறை குறைகளை வந்து நீங்க பேசுங்க, அடுத்தவர் மதத்திற்கு அறிவுரை கூற வேண்டாம், இது உங்களுக்கு தேவையில்லாத வேலை அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டர் பேரரசு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பதிலடி கொடுத்திருக்காரு. பாஜகவினர் சொல்றாங்க, இந்த மனித சங்கிலி போராட்டம் அப்படிங்கிறது தோல்வியில முடிஞ்சிருக்கு, பொதுமக்கள் அதெல்லாம் கண்டுக்க கூட இல்லை, அதெல்லாம் தூக்கி வீசி எறிஞ்சிட்டு இந்த முருக பக்தர்கள் மாநாடு நடக்கக்கூடிய திடல்ல இருக்கக்கூடிய அந்த அரங்கம் இருக்கு பார்த்தீங்களா, ஆறுபடை முருகன் சிலைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு வந்து மக்கள் கூட்டம் கூட்டமாக குடும்பம் குடும்பமாக தரிசனம் மேற்கொள்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த மனித சங்கிலி போராட்டம் தோல்வி அடைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தெரியுது அப்படின்னு பாஜகவினர் சொல்றாங்க. இது பேசு பொருளா மாறி இருக்கு. இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்? தரமான சம்பவம் செய்த இந்தியா அப்படிங்கிறது ரெண்டாவது டாபிக். உக்ரைன் ரஷ்யா இடையே போர் நடந்துச்சுல, அப்ப பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன பண்றாருன்னா ரஷ்யா கிட்ட பேசி போரை டெம்பரரியா ஸ்டாப் பண்றாரு. ஸ்டாப் பண்ணி உக்ரைன்ல சிக்கி தவித்த இந்திய மாணவர்களை பத்திரமாக மீட்டாரு. இது எல்லாருக்கும் தெரியும். இப்ப அதே மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே பயங்கரமான மோதல் நடந்துக்கு இருக்கு. இப்ப ஈரான் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, அவங்களுடைய ஏர் ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா, வான்பரப்பு, அதை மூடி வச்சிருக்காங்க. இந்தியா இப்ப ஈரான்ல சிக்கி தவிக்கக்கூடிய இந்திய மாணவர்களை மீட்கக்கூடிய ஆபரேஷன்ல குதிச்சிருக்காங்க. அதனால ஈரான் கிட்ட பேசி, உங்க நாட்டுல பல இந்திய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க, உங்களுடைய ஏர் ஸ்பேஸ் இருக்கு பாத்தீங்களா, அந்த ஏர் ஸ்பேஸ்ல எங்களுடைய சிறப்பு விமானங்கள் மட்டும் பறக்க அனுமதி கொடுங்க, நாங்க எங்களுடைய ஸ்டூடெண்ட்ஸை வந்து மீட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு டிப்ளமேட்டிக்கா அதுல வெற்றியும் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத பாக்குறோம். இந்தியாவுடைய சிறப்பு விமானங்களுக்கு மட்டும் இப்ப ஈரான் அவங்களுடைய ஏர் ஸ்பேஸை ஓபன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஃபென்டாஸ்டிக் அப்டேட் கிடைச்சிருக்கு. இப்போ நேற்று இரவு, இன்று காலை, இன்று மாலை, இந்த மூன்று நேரங்களில் நம்ம இந்திய சிறப்பு விமானம் ஈரானுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய இந்திய மாணவர்கள் கிட்டத்தட்ட 1000 மாணவர்களை பத்திரமாக மீட்க இருக்கு. டோட்டலாக ஈரான்ல 4000க்கும் அதிகமான இந்தியர்கள் இருக்காங்க. அதில் மேக்சிமம் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ் தான். அவங்க எல்லாத்தையும் பத்திரமாக மீட்கக்கூடிய ஆபரேஷனில் இந்தியா வெற்றிகரமாக குதிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இப்போ இந்தியர்களை மட்டும் இந்தியா மீட்கலை, அங்கே இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா மற்றும் நேபாள் நாட்டை சேர்ந்தவர்கள் இருக்காங்களே, அவங்க நீங்கள் வந்து வரணும் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய இந்திய தூதரகத்தை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்க, உங்களையும் அப்படியே மீட்கும் போது நாங்கள் மீட்டு கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு இந்தியா சொல்லியிருக்காங்க. அதனால தான் இந்தியாவை இன்னைக்கு வேர்ல்டு வைடு எல்லாம் ரெஸ்பெக்ட் பண்ணுறோம். ஒரு நாட்டுக்கு பிரச்சனை அப்படின்னா கோவிட்ல எவ்வளவு நாடுகளுக்கு கொரோனா தடுப்பூசியை வழங்கி மோடி பலருடைய உயிரை வந்து பாதுகாத்தாரு. அதனால தான் அந்த பப்புவா நியூகினியாவுடைய அதிபர் பிரைம் மினிஸ்டருடைய காலை தொட்டு வணங்கினார். இவ்வளவு ஏன், பாகிஸ்தானுக்கு நேரடியாக சப்போர்ட் பண்ணக்கூடிய துருக்கியில நிலநடுக்கத்தினால பாதிக்கப்பட்ட போது நம்ம ஆபரேஷன் தோஸ்த் அப்படிங்கிற பேர்ல துருக்கிக்கு பக்கபலமாக இருந்தோம், பல உதவிகளை செஞ்சோம். அந்த நன்றியை மறந்துட்டானுங்க. இப்ப நடந்த இந்தியா பாகிஸ்தான் இடையேயான மோதல்ல பாகிஸ்தானுக்கு சப்போர்ட் பண்ணானுங்க துருக்கி. அவனுங்க அப்படிதான். அதனால உதவி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டா டெஃபினட்டா இந்தியா மறுக்கவே மாட்டாங்க. அப்படிதான் இப்ப நேபாள் மற்றும் ஸ்ரீலங்காவை சேர்ந்தவர்கள் எங்களை மீட்க வரலையே எங்க நாட்டு இராணுவம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போது நம்ம சரி உங்களையும் சேர்த்து நாங்கள் மீட்டுக்கிறோம், இப்போ இந்தியாவில் விட்டுறோம், அங்கேருந்து உங்க உங்க நாட்டுக்கு போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா இந்த ஆப்ரேஷனில் குதிச்சிருக்காங்க. இப்போ இந்தியன் கவர்மெண்ட்டுக்கு வேர்ல்டு வைடு பாராட்டுகள் குவிந்து வருது. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன அப்படின்னா, இந்தி கூட்டணி கூடிய விரைவாக உடைய போதுங்க. தேசிய மாநாடு கட்சியுடைய ஹெட் ஒமர் அப்துல்லா இருக்கார்ல, ஜம்மு காஷ்மீருடைய முதலமைச்சர், அவருக்கு சுத்தமாக காங்கிரஸோட கூட்டணியில் இருக்கிறது பிடிக்கல. அவர் சொல்றாரு, 2024 தோல்விக்கு பிறகு ஒரு மீட்டிங் கூட இன்னும் காங்கிரஸ் வந்து கண்டக்ட் பண்ணல, ஒரு மீட்டிங், ஒரு ஆலோசனை கூட்டம் கூட இப்போ வரைக்கும் நடத்தப்படலை. ஒரு எலெக்ஷன்ல ஜெயிச்சாலும் தோத்தாலும் அதுக்கு பொறுப்பை நம்ம தான் எடுத்துக்கணும். தேர்தல் சிஸ்டம் இருக்கு பார்த்தீங்களா, தேர்தல் நடைமுறை, அதை ப்ளேம் பண்ணக்கூடாது. காங்கிரஸ் கிட்ட பிடிக்காத விஷயமே இதுதான். எலெக்ஷன்ல ஜெயிச்சா தேர்தல் நடைமுறை குறித்து எதுவும் பேச மாட்டாங்க, எதிராக பேச மாட்டாங்க. தோத்தா இவிஎம்மையும் எலெக்ஷன் ப்ரொசீஜரையும் ப்ளேம் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒமர் அப்துல்லா கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி பலார் கேள்விகள் வந்து எழுப்பியிருக்காரு காங்கிரஸை பார்த்து. அதனால கூடிய விரைவாக இந்தி கூட்டணி உடைவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.